உனக்கு சுட்டு உனக்கு தான் முதல்ல வைப்பேன். எங்க தொட்டு உப்பு இருக்கான்னு நக்கி பாரு, தொட்டு பாரு, தொட்டு நக்கி பாரு, உப்பு இருக்கா நக்கி பாரு, உப்பு இருக்கான்னு தொட்டு பாரு. உப்பு இருக்கா? உப்பு இருக்கா இல்லையா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சரி எந்திரிச்சுக்கா, எந்திரிச்சுக்கா.
போட்டோ எடுக்கிறியா ராணி எவ்வளோ
ஐயா திண்டு பாக்குறியா? ஐயாவு உப்பு இருக்கான்னு பாக்குறியா? திண்டு
அரைக்கும் இருக்கு.
ஊரு சுட்டு அப்பா கொடுப்பான். இருயா இருயா வாரு.
சார் சார்
எங்க பெணைங்க பாப்போம், பெணைங்க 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 அப்படி பெணைங்க.
அப்புறம் என்ன நினைச்சேம்மா?
தொட்டு கிட்டி நக்கி நல்லா தொட்டு பாரு. தூக்கு பெணை எப்படி அமுக்கு இப்படி இருந்தா அப்படி.
அமுக்கு அமுக்கு.
பெணை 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 தூக்கு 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 போடு பெணை பெணை. எங்க எங்க ஐயா ஐயா ஐயோ வாங்கி தின்னு தின்னு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? உப்பு இருக்கா? சூப்பரா இருக்கா? சரி எந்திரிச்சு ஒரு ஆட்டத்தை போடு, எந்திரிச்சு ஆட்டம் போடு, எந்திரி ஆட்டம் போடு, ஒரு ஆட்டம் போடு, நான் தாரேன்.
எந்திரிச்சு ஆடுங்க, எந்திரிச்சு ஆடுங்க, எந்திரிங்க,
நீ ஆடுனா தான் உனக்கு பூரி தருவேன். எந்திரி எந்திரி ஒரு ஆட்டத்தை போடு, எந்திரிங்க, நான் ஆட்டத்தை போடுங்க.
எந்திரிங்க, எந்திரிச்சு ஆடுங்க, எந்திரிங்க.
அடிங்கன அடங்கன அடங்கன கட்டங்க. ஆடு ஆடு. அப்பா பாத்துரு ஆடு. அப்பா பாரு, ஆடு ஆடு. நல்லா இருக்கா பூரி? தின்னுங்க தின்னுங்க. சூப்பரா இருக்கா? நல்லா இருக்கா? ஆயா நல்லா இருக்கா? சரி இப்ப போட்டு பாப்போம் அக்கா.
இந்தா இந்தா இந்தா.
இந்தா இந்தா சப்பாத்தி கட்டி இந்த வை, இந்த அக்கா சப்பாத்தி அந்த தம்பிட்டு கொடுங்க.
சோடாப்பு தான் போடுவாங்க இதுல. ஏமா இதுல வந்து சோடாப்பு போடுவாங்கம்மா, அப்பதான் அது கொஞ்சம் வரும்.
இந்தாயா இந்தாயா இந்தாங்க இந்தாங்க குடிங்க. இந்தா வைங்க சப்பாத்தி குடிங்க. உருட்டுங்க உருட்டுங்க. இந்த கையை பிடிங்க, இந்த கையை பிடிங்க. புடிங்க புடிங்க பிடிங்க.
போடு, தூக்கி போடு.
பிடிங்க பிடிங்க இந்தாங்க பிடிங்க பிடிங்க.
சாப்பிட பத்தியா?
சப்பாத்தியே கொடுத்துருவா. இந்தாக்கா உருட்டு தரவா?
போடுத்தாம்மா.
இந்தா அப்பதாட்ட கொடுங்க. இந்தா அதுக்கு
தேத்தாம்மா, தேத்தா.
தட்டி தரவா?
ஆ கொண்டா. ஆ தட்டுத்தா. சும்மா தட்டு, போட்டு போட்டு இருப்பா. என்ன என்ன இதுல எண்ணெயில தரேன், என்ன தரேன்.
பிடிக்குது. இன்னைக்கு எப்போ இருந்தாலும் சரிதான்.
திருப்பி.
இது பண்ண வேணாம், இன்னும் கட்டிட்டு வரணும்.
ஆ
இப்படி
உனக்கு என்ன
இந்த ஐயா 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 இங்க வைக்க கூடாது.
இந்தா.
திங்கலாமா அத?
ஏன் திங்கிறான்? இந்தா இந்தாம்மா, என்ன தடவை வைக்கணும் சும்மா.
இந்த வார
அவனை பாருங்க.
நான் என்ன தடவை வச்சு போடுவேன். இங்க வரு, இங்க வரு.
சே
நக்கு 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 தொட்டிக்கிட்டு நக்கிக்கிட்டு.
இந்தா, நீ என்ன எடுத்து தருவம்மா?
அம்மா அம்மா அம்மா.
தாங்க அக்கா கீழே வாங்கி.
தட்டுமா தட்டுமா, உருட்டுமா உருட்டுமா உருட்டுமா.
நீ என்ன காய போகுது? நீங்க பண்ற வேலை.
உருட்டுமா.
காயத்து காயத்து.
ஐயா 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 ஐயா, அடிக்க அடிச்சாருன்னு வரு. நீ போ, இரு வாயே.
சார்
ஐயோ ஐயோ, இருயா வர ஒண்ணு போடுவா, சட்டி காயுது. ஐயோ அக்கா பையன் நைஸா மேல தூக்கணும்.
வேணா வேணா வேணா.
இந்த இந்த உருட்டு உருட்டுங்க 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 உருட்டுங்க.
அமுக்கு.
ஐயோ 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 ஐயோ, சுருண்டு வச்சு.
அவன் நீ வேலை தானே மாமா.
உருட்டு உருட்டு. தை தை கொண்டா. உடம்பு இழுத்து தோடு. தின்னு தின்னு.
தினேஷ் தினேஷ் கேட்டிருக்கியான், அங்கே என்ன நடக்குதுன்னு கேட்டிருக்கேன்.
ஆப்பா
என்ன நடக்குதுன்னு
எந்திரிக்க எந்திரிக்க, இது ஒண்ணு பூரி கூட தூக்கி தரையா கொண்டாங்க.
போட்டுல மெத்தி மெத்திலே வேலையம்மா அதை கண்டாம்மா.
ஐயோ ஐயோ, நல்லா இழுத்து போடுக்கா.
அம்மா அம்மா கல் இருக்கு, சாக்கடையெல்லாம் போட்டுட்டேன்.
கொண்டாயா கொண்டாங்க. இந்தா வேலுமை வேலுமை வச்சுக்கோ. வேலுமை வேலுமை இந்தா. எடு வேலுமை வேலுமை. கொண்டாயா கொண்டாயா எடுப்போம்.
தம்பிக்கு ஒண்ணு எடுத்து முத கொடு.
எனக்கு வேணாம்.
இந்தா
என்னடா அது கம்மி?
இந்தா இந்த அதை எடுத்துக்க.
ஆ எனக்கு வேணாம்.
இங்கிட்டு கூட தம்பிக்கு
இந்த பூரி இருக்கு ஏயா வேணாம் சொல்ற.
பூரி சப்பாத்தி மாதிரி இருக்கு.
பூ சோடாப்பு போடா, பூரி போட
சும்மா என்ன நல்லா தடவுமா நீ என்ன தடவி வச்சுக்க.
நல்லா எரியலாமே. எந்திரிக்கும்ல.
ஓ இப்போ வேட்ட கோழி வேட்டு வாங்க போ. ஓடு ஓடு ஓடு, வேட்டு வாங்க போ.
அது நம்ம வீட்டு கோழி.
ஏ அங்கே வெட்டிட்டு வாடாண்ணா.
தம்பி ஒரு சின்ன பையன் தின்றுக்கிட்டு இருக்கட்டும்.
அரைக்கிறது நரங்குற அம்மா.
போட்டு சும்மா நீ நிறைய நான் என்ன தடவு, நான் என்ன தடவை தான் போடுவேன்.
நீ வாமா, அந்த கோழி போயிருச்சு வா.
நீ என்ன தர மாட்டேன்.
நான் எண்ணெயெல்லாம் தடவவே மாட்டேன், ஒண்ணும் பிடிக்காது.
நீ வந்து அது நம்ம வீட்டு ஊராட்டு போயிருச்சு வா.
நறுக்குன்னு அமுக்காம லேசா
ம்.
இந்த ஓடி அங்க பூரி ஓடி, அந்த கோழி போயிருச்சு வா.
பூமிக்கே வரலையே.
அதை நம்ம வீட்டுமா
பொசுங்குதா?
வா.
டே பே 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 பே.
எடுக்கு. அது நம்ம வீட்டு, அது போயிருச்சு.
டே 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 போச்சு.
இது தீடிக்க வச்சிருக்கியா?
மெது மெது வாங்க, மெது வாங்க.
நல்லா மாவு மெதுவாதான் இருக்கு.
என்னம்மா
கை கை மண்ணு வா.
இங்க வேணாம். மண்ணு மண்ணு மண்ணு
ஐயா.
போடு, சும்மா போடு, எடுத்து எல்லாம் நம்ம போடு. எண்ணெய் மட்டும் நல்லா.
மண்ணு.
எண்ணெய் மட்டும் போடு.
கையை கழுவு நீ இரு. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. இந்த கையை கழுவு, கை கழுவு, கையை கழுவு, ஓட்டி கழுவு. ரெண்டு கை சேர்த்து கழுவு, அந்த கை சேர்த்து கழுவுங்க. ம் போ, ஓடு ஓடு ஓடு, போ, போ போ, வா. யாரா அது? உன் சாப்பாடு ஏறிச்சு போ. ஏ இப்ப இப்பதான் மண்ணு சொன்னேன்.
நீ வா, ஊராட்டு நம்ம வீட்டு கோழி ஊராட்டு போறா இல்லையா?
ஓய்.
அம்மா கூப்பிடுங்க.
இங்க வா.
சும்மா இருக்கியா?
ம்.
C C C
ஆயி ஆயி என்ன செய்யற?
சரா என்னமோ ஒட்டி இருக்க போய் தொடுற.
போ, எல்லாத்தையும் ஒட்டு ஒட்டி வை.
இங்க வாரு, குளிச்சியா நீ?
பாண்ட பைய
குளிக்கலையா? எப்படி குளிச்சீங்க?
பாண்டாள்.
எப்படி குளிச்சீங்க? பே, பே, பே.
ஏடா ஓயாம கழுவிட்டு
டேய் இங்க
சும்மா
இதுல வைக்கவா?
போட்டோ எடுக்கிற மாதிரி அப்படியே சமாளிக்கிறாங்க.
முந்துன்னு வாங்க.
இது என்ன லபக்குன்னு போச்சு.
டிக்காவா? வெளுத்து வெளுத்து.
நல்லா
என்னம்மா?
டக்கி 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 டக்கி
ஈரம் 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 ஈரமா அது தண்ணி எடுக்கிறதுல.
டக்கி டொக்கி நிஜவா
என்ன பொங்குதோ
சூடு
சூடு
போட போட போட.
அது எடு, கல் எடுக்கூடாது. கல்ல எங்கே எடுத்தீங்க? அங்கே போடுங்க.
போட்டு நேரம் தெரிஞ்சுதான் போடணும்.
அது மாதிரி இது இந்த பிணைஞ்சு வச்சுட்டு காயாம இருக்கிறதுக்கு லேசா எண்ணெயை தடவி கவர்ல வச்சு செய்யக்கூடாது.
நான் அந்த எண்ணெய் தடி சுத்தி வச்சேன். அது இல்லைன்னா காஞ்சி
ஒரு மாதிரி இருக்குது. அப்படி போக போகக்கூடாது.
கவர்ல வைக்கல. எண்ணெய் இருந்தா தலையை சுத்தி வச்சுட்டேன்.
தக்காளி அங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது.
கவர்ல வைக்கலாம்னா
கொஞ்சம் லேசா ஆகிற மாதிரி இருக்குன்னா
என்னம்மா என்னம்மா?
இது வந்து
வேவா எதுவா?
ஈரமா
சி. போய் சாப்பிடு போ.
எனக்கு வேணும்.
இந்த ஆமாம் ஆமாம். இங்க என்னம்மா? என்ன சாப்பிட்றீங்க? என்ன சாப்பிட்றீங்க? ஆ ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ம். என்னம்மா? அது என்னது? அது என்னது? அது என்னது? ஆமாங்க ஆமாங்க.
ஆவு.
அது யாரும்மா அது? ஐயாவா?
ஐயா வாடா.
ம்.
யா ஐயா, சாப்பாடு வாங்க வந்தேன், பழுத்திருச்சு.
போகும்போது சாப்பாடு வாங்கி பாருங்க.
புள்ளைய தூத்தல் அதிகமா அது சாமி போட்டு வச்சிருக்காயா? சாமி போட்டு ஆத்தாடி சாமி போட்டு ஆத்தாடி. என்னம்மா மீனே காணா?
இந்த கேன் கடை உடனே நைட்டு வாங்கிட்டு வந்துருவியா? நைட்டு எல்லாம் தம்பியை கூட்டிட்டு
இருக்குது ஐயா. இப்ப
செத்தாலும் வந்து யாராவது கடையில் இருங்க.
இந்த சுடு செத்த இருந்து என்ன?
மாமாட்ட 600 ரூபாய் இருக்கு. 600 ரூபா மாமாட்ட இருக்கு. வாங்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னப்பா இது வேணாம்ப்பா, புளிக்கு வேணுமா?
இங்க வா.
இந்த நெல்லிக்காய் ஒரு சில நெல்லிக்காய் இனிக்குது, ஒரு சில நெல்லிக்காய் ரொம்ப புளிக்குது.
இது நம்ம நல்லா இனிக்கு.
அம்மா இருக்கா சொல்லுங்க.
ஏன் மத்தது மாதிரி புளிக்காது. இது திண்டு மட்டும் நீ திண்டா தானே தெரியும்.
உனக்கு இதை பார்த்தாவே பயந்து எனக்கு.
இந்த முடிச்சிட்டாரு, கொப்பையை முடிச்சிட்டாரு. போ,
ஏ இல்லம்மா
கொப்பையா?
கொப்பையை முறிஞ்சாங்க.
இல்ல.
ஏன் சும்மா விடுற?
ஏ புளிச்சிரு.
சத்துக்கு
தின்னு தின்னு தின்னுங்க.
அப்படியே உட்காந்து சும்மா உட்காரு உட்காரு.
அது ஈரெல்லாம் இல்ல, உட்காருங்க.
ஏ வாய்க்குள்ள போட்டால் இல்லையா? தின்னுமா?
என்னம்மா நேராச்சா?
அக்கா வேற வேற.
சரி நான் போயிட்டு வர்றேன்.
செல்லம்மா எங்க அப்பா பாரு, அப்பா பாரு, காமி
பரிமளா கடை பரிமளா
தின்னு.
அவட்ட கொடுக்கா கடை கடை கிடக்கல.
கையில ஒண்ணு யாராவது கிடைச்சிச்சின்னு எடுத்தாங்கன்னா சோழி முடிஞ்சு வச்சு பரிமளா.
அதடி
கடை போட்டு வந்திருந்தா உனக்கு.
நம்மளும் எச்சு வருதுல. நல்லா இருக்காமா? வேணுமா? குஞ்சு மட்டும் தனியா போகுது. அங்கே இரு, கழுத்து குஞ்சு.
மச்சான், நீங்க போங்க, நான் கொண்டாரு.
ஆ ஆ
இந்தாம்மா, இந்த வாங்கிட்டு போய் மலைந்து. இந்தாங்க, இந்தா வாங்கிட்டு போ.
ஏமா இந்தா இந்தா இந்தா.
அங்க ஒண்ணு வந்து ரெடி ஆயிருச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
அரே.
ஏய் இந்த அம்மாடி செல்லு என்னன்னு பாடுறா.
சுடுது சுடுது. தப்பாத்தி போட்டாலும் தேட முடியாது.
ஏன் பார்த்தா ஊருக்கெல்லாம் பார்க்குமா இல்லையா? அடிக்கிறா எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு. ஏய் புள்ள பத்திரா, புள்ளைய நனைய விடாதீங்க.
பழைய
பஞ்சாயத்து.
என்னம்மா இந்தாங்க. சப்பாத்தி யாருக்கு வேணும்? பூரி யாருக்கு வேணும்?
கை தூக்குறியான்.
வாடி வாடி தங்க வாடி, என் அழகு வாடி.
இங்க இல்ல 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 சாதுவனுக்கு மட்டுமே.
ஆஹா, என் பேரனுக்கு ஆத்தாடி, என் பேரனுக்கு தாத்தா வாடி தங்க. அப்பத்தா கொடுக்கூடாதேப்பா.
வாடி வாடி இல்லப்பா.
உன்னை அறுத்துருவாங்க, உன்னை அறுத்துருவாங்க.
இல்ல இல்ல சாதுவனுக்கு தான். அருணிச்சு என்ன உன் பேர் என்ன போல?
Sathu Vigan.
சாதுவனா?
ஆமா, அவன் மாறுவேறு, அவன் பேருந்தேன்.
அருண் தம்பி அது சாது அறிவு. சாது அறிவு.
சாது அருணு சாது
சாது அட்டுக்கோ.
எத்தனை போட்டு
காத்த போட்டு போட்டு போடு, இடத்த கடி பண்ணிக்கு. அம்மா இந்த மாவை அதை போட்டுக்கோ.
ஒரு
மேல
ஏன் திடீர் லைவ்?
இங்க இங்க.